மஞ்சள்னாவே ஈரோடு தான் சொல்றாங்களே, அதுக்கான ஸ்பெஷல் என்ன?
இது
நம்ம தமிழர்களை கொரோனாலிருந்து காப்பாத்துனதே வந்து மஞ்சள் தான்.
மஞ்சள் மட்டும் தடிமனா இருக்கு.
தடிமனாக வர்றதெல்லாம் சேலம் குவாலிட்டி, கொஞ்சம் மீடியம் டைப்பில் வர்றது வந்து தருமபுரி டைப்பு.
சரி, தர்மபுரி டைப்.
ஆமாம்,
ஃபுல்லா வந்து ஹோல்சேல் வியாபாரிகள் வந்து இங்க வந்து வாங்க வந்திருக்கிறாங்க.
ஈரோடு மஞ்சள் வளாகத்துல இந்த ஏல முறை வந்து இப்படிதான் நடக்குது.
தமிழ்நாட்டில் வந்து எல்லாம் எங்கே விளைஞ்சாலும் ஈரோடு தான் sales, selling point.
sales Erode தான், செல்லிங் point.
Selling point Erode. ஒரு 10 வருஷம் மஞ்சள் கூட வரும்.
10 வருஷத்து மஞ்சள் எல்லாமே வருமா? புவிசார் குறியீடு கொடுத்ததுக்கான காரணம் இந்த மஞ்சள் வந்து இங்க பாருங்க, இப்படி உடைச்சோம்னா அப்படி இருக்கு பாருங்க, சூப்பரா.
வணக்கம் தலைவா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம Media பட்டதாரி சேனல்ல எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலக புகழ்பெற்ற ஈரோடு மஞ்சள் வளாகத்துக்கு தான் வந்திருக்கிறோம்.
எஸ்,
அதாவது மஞ்சள் ஹோல்சேல் மார்க்கெட்டில் தான் வந்து நம்ம நின்றுட்டு இருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா வந்து மஞ்சள் உற்பத்தியாளர்கள், விவசாயிகள் வந்து மஞ்சள் இந்த இடத்துல மொத்தமாக கொண்டு வந்து ஒரு பெரிய லெவலில் வந்து ஏலம் விடுவாங்க. அதை வந்துட்டு பெரிய பெரிய மஞ்சள் சேல்ஸ் பண்ணக்கூடியவங்க, எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடியவங்கெல்லாம் வந்துட்டு ஏலத்தில் எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ அந்த ப்ரொசீஜர் தான் நடந்துகிட்டு இருக்குது. இது ஒரு மிகப்பெரிய ஏலக்கூடம். பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த வீடியோவில் மஞ்சளில் எத்தனை வெரைட்டிஸ் இருக்குது, இன்றைக்கி என்ன ரேட்டுக்கு போகுது, அதை எப்படி வந்து உற்பத்தி பண்ணுறாங்க, எப்படி அதை எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க, இப்படி ஒரு பெரிய ஒரு வேர்ல்டு ஒன்று இருக்குது, மஞ்சள் வேர்ல்டு ஒன்று இருக்குது அப்படின்றத வந்து இந்த வீடியோவில் முடிஞ்ச அளவுக்கு நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணி தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாக, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க உள்ளே போய்,
இப்ப அப்படியே வாங்க உள்ள போய் மஞ்சள்லாம் நம்ம வந்து பார்ப்போம் வாங்க.
ஓகே வாங்க போகலாம். இதுதான் வந்து ஈரோடு மஞ்சள் வளாகம். மஞ்சள் வந்து இந்த இடத்துல தான் ஏலம் விடுறாங்க. எப்படி பண்ணுவாங்க என்ன ஏதுன்ட்டு எங்களுக்கும் வந்து ஐடியா இல்லை, போய் பார்த்தா தான் தெரியும். ஸோ
ஆக்சுவலா இந்த மஞ்சள் வந்துட்டு பறிச்சுட்டு வந்து எல்லா ப்ராசஸும் முடிச்சு கொண்டுட்டு வந்த மஞ்சள்னு நினைக்கிறேன், இல்ல?
அதான் வந்து மஞ்சள் வந்து செடியாக இருக்கும். ஸோ அதை வந்து அவிச்சு காய வச்சு நிறையா ப்ராசஸ் பண்ணுவாங்க. ஸோ ஃபைனலைஸ்டாக சேல்ஸ் பண்ணக்கூடிய மஞ்சள் தான் வந்து இங்கே வந்து ஏலம் விடுறாங்க பாருங்க. ஸோ இங்கே
ஸ்மெல்லு சூப்பரா இருக்குங்க பாருங்க. அடா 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 அடா, இது வந்துட்டு விரலி மஞ்சள்னு சொல்லுவாங்க.
வாவ்,
இதுதான்.
நம்மளுடைய சமையலுக்கு பயன்படுத்துறது, உடம்புக்கு தேய்க்கிறது, இது எல்லாம் மஞ்சள் அப்படின்னாலே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அவ்வளோ நோய் எதிர்ப்பு சக்தி.
ஆமா,
நம்ம தமிழர்களை கொரோனாலிருந்து காப்பாத்துனதே வந்து மஞ்சள் தான்.
மஞ்சள் மட்டும்தான் கிருமி நாசினி. ஓ ஆமா, டர்மரிக்.
டர்மரிக் தானே? டர்மரிக்.
ஆக்சுவலா இதுதான் வந்து நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ற விரலி மஞ்சள். இது வந்துட்டு தேய்ச்சி குளிப்பாங்கல்ல,
வெளிச்சம்.
அந்த மஞ்சள். இது கிழங்கு மஞ்சள்னு சொல்லுவாங்கல்ல.
வாவ், சூப்பராக இருக்குது.
ஸோ அந்த கிழங்கு மஞ்சள் இது.
அப்படியே பாருங்க, இது எல்லாமே ஒரு ஒரு வெரைட்டி.
கரெக்ட். ஒவ்வொரு வெரைட்டி எப்படி வச்சிருக்காங்க பாருங்களேன். ஆஹா, இது என்னப்பா இவ்வளவு சூப்பரா இருக்கு.
பா எப்படி இருக்கு பாருங்க. அடா ஏய், இதெல்லாம் எப்படி இதெல்லாம் தயார் பண்ணி இப்படி வருதுன்றது தெரியல.
செம்மையா இருக்குங்க பாருங்க.
ஸ்மெல் பண்ணி பாரு.
ஐயோ, சரியான ஸ்மெல்லு, சூப்பர் ஸ்மெல்லுங்க பாருங்க. ஆக்சுவலா வந்துட்டு நம்ம இங்க வந்து மஞ்சள் பர்ச்சேஸ் பண்ண வந்தவங்க, அதாவது ஃபுல்லா வந்து ஹோல்சேல் வியாபாரிகள் வந்து இங்க வந்து வாங்க வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து கையில ஃபோன் வச்சுட்டு யூஸ் பண்ணிட்டே மஞ்சள் பார்த்துட்டு இருக்காங்க. நீங்க வந்து கவனிச்சிருப்பீங்க. இந்த தங்கம் வந்து இந்த ஏறிட்டே இருக்காது. இந்த குறியீடு சென்செக்ஸ் வந்து இவ்வளோ இன்னைக்கு ஏறி இருக்கு, இவ்வளோ இறங்கி இருக்குன்னு சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரி கோடி ரூபாய்க்கு வந்து விற்பனையாகக்கூடியது வந்து மஞ்சள். இதுல வந்து எத்தனை வெரைட்டிஸ் இருக்கு அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்றேன். மஞ்சளை பொறுத்த வரைக்கும் விரலி மஞ்சள் இருக்கு, கிழங்கு மஞ்சள் இருக்கு, கஸ்தூரி மஞ்சள் இருக்கு. மோஸ்ட்லி இங்க நான் பார்த்த வரைக்கும் கஸ்தூரி மஞ்சள் அந்த அளவுக்கு நான் வந்து பார்க்கல. விரலியும் கிழங்கும் தான் வந்து பார்த்திருக்கேன். ஸோ ரெண்டு மஞ்சளுமே வந்து நாட்பட்ட மஞ்சளும் இருக்கு, இப்போ புது மஞ்சளும் இருக்கு. ஸோ ஃப்ரெஷ்ஷா இருக்கிறதையும் பாக்குறாங்க, அது வந்து என்ன ரேட்டுக்கு இன்னைக்கு போயிட்டு இருக்கு அப்படின்றதையும் பாக்குறாங்க. இன்னொன்னு ரொம்ப பழைய மஞ்சளா இருந்தாலும் அது வந்து நல்லா இருக்கா, நல்லா ஒர்த்தா இருக்கா, வெயிட் வந்து எவ்வளவு இருக்கு அப்படின்றத பாக்குறாங்க. மோஸ்ட்லி மஞ்சள் வந்து நல்லா வெயிட்டோட இருந்ததுன்னா நல்லா வந்துட்டு ஒர்த்தா இருக்கு, செமையா இருக்குன்னு சொல்லி அர்த்தம். ஸோ அதுதான் பார்த்து வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். யார்ட்டையா நம்ம வந்து இதை பத்தி விசாரிப்போம். எவ்வளவு பிஸி ஆயிடுச்சு பாருங்க மார்க்கெட்டே, சூப்பர் பிஸி ஆயிடுச்சு. எல்லாம் வந்துட்டு அவங்கவுங்க போயிட்டு நிறைய ஊர்கள்ல இருந்து வியாபாரிகள், விவசாயிகள் கொண்டுட்டு வந்து மஞ்சளை போட்டுட்டு இருக்காங்க.
ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்துட்டு நிறைய விஷயங்கள் போட்டிருக்குது. நெல், கம்பு, மக்காச்சோளம், ராகி, பருத்தி, நிலக்கடலை, தேங்காய் பருப்பு, அது இது நிறையா போட்டிருக்குது. அதெல்லாம் கூட இங்கே ஏலம் விடுவாங்களா என்னன்னு தெரியல, அதை பற்றிலாம் போட்டிருக்கிறாங்க.
அது தெரியல நமக்கு. நம்ம வர்றப்போ மஞ்சள் தான் வந்து இருந்திருக்கு.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா வந்து எல்லாரும் ரொம்ப பிஸியாக இருக்கிறாங்க. யார்கிட்டையும் போயிட்டு நம்ம இதோடைய முழு விவரம் வந்து கேட்க முடியலை. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ வந்து ஃபுல் ஃபோர்ஸ்டாக வந்து ஏலம் போயிட்டு இருக்குது. டெண்டர் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது நம்ம ஒரு மீன் மார்க்கெட்டில் இருக்கிற மாதிரியோ இல்லை மற்ற இடங்கள்ல இருக்கிற மாதிரியோ கூவி கூவி ஏலம் விடுறது கிடையாது. இது வந்து ஷேர் மார்க்கெட்டில் போகிற மாதிரி அந்த ஏலம் வந்து சைலண்ட்டாக போயிட்டு இருக்குது. மஞ்சள் குவாலிட்டி எப்படி செக் பண்ணுறாங்க பாருங்க. டக்குன்னு கையில் அள்ளி பார்க்குறாங்க, அதை கையில் அள்ளி கொட்டி பார்க்குறாங்க, என்ன சவுண்டு வருதுன்னு பார்க்குறாங்க, அது எவ்வளோ திடமாக இருக்குன்னு பார்க்குறாங்க, அதோடைய கலர் பார்க்குறாங்க,
உடைச்சு பார்த்துட்டு இருக்காங்க. மஞ்சள் வந்து எப்படி இருக்கு அப்படின்றதெல்லாம், விரலி மஞ்சள்லாம் உடைச்சு உள்ள வந்து மஞ்சள் திக்னஸ் எப்படி இருக்கு அப்படின்றதெல்லாம் வந்து பாக்குறாங்க. இன்னொன்னு எங்க இருந்து இவ்வளவு கூட்டம் வந்தாங்கன்னே தெரியல, டக்குன்னு வந்து வந்துட்டாங்க.
ஸோ இதில் வந்து இருக்கிறது எல்லாமே வந்துட்டு சாம்பிள்ஸ் தான். இதில் எல்லாமே சாம்பிள் தான். இதில் வந்து எந்த மஞ்சள் அவங்களுக்கு பிடிச்சிருக்குதோ ஸோ அந்த மஞ்சளை வந்து செலக்ட் பண்ணி அடுத்த கட்டமாக அதில் எவ்வளோ குவான்டிட்டி அவங்களுக்கு தேவைப்படுதோ அதை வந்து பர்ச்சேஸ் பண்ணிப்பாங்கன்னு நினைக்கிறோம். அதுக்கப்புறம் எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறோம். இது வந்து நம்ம கேட்கலாம், அவங்கக்கிட்டேயே, வியாபாரிகள்கிட்டயே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இதுல மஞ்சள் வந்து எத்தனை வெரைட்டிங்க இருக்கு, என்ன நடந்துகிட்டு இருக்கீங்க?
இது வந்து எப்பவுமே வருஷம் பூரா இந்த டைமில் வந்து ஏலம் நடக்கும்.
சரி சரி.
விவசாயிகள் கொண்டு வந்து வச்சுருவாங்க. இதை வந்து வியாபாரிகள் வந்து அவங்கவுங்க பிடிச்ச மாதிரி அவங்களுக்கு சரக்கு தேவையாக இருக்கிறத விலை போட்டு வாங்கிக்குவாங்க.
சரிங்கய்யா.
அவங்களுக்கு
ஆ.
அது வந்து அதிக விலை படிக்கிறது அவங்கவுங்களுக்கு கிடைக்கும்.
ஓகே.
எல்லாருமே டெண்டர் போடுவாங்க.
ஆ.
அதிக விலை கிடைக்கிறவங்களுக்கு அந்த டெண்டர் கிடைக்கும்.
சரி.
இதில் வந்து ஈரோடு ரகம் இருக்குது, சேலம் ரகம் இருக்குது, 8ஆம் நம்பர்னு ஒரு ரகம் இருக்குது, பிடிஎஸ்னு ஒரு ரகம் இருக்குது.
ஆ. ஆ. ஓகே. சரி.
இந்த மாதிரி இந்த ரகமெல்லாம் கொஞ்சம் இருக்குதுங்க.
மொத்தம் எத்தனை ரகம் இருக்கு இங்க இருக்கிறதுல மஞ்சள்ல?
இதில் வந்து ஒரு 6-7 ரகம் இருக்குதுங்க.
6-7 வகை இருக்கு. சரி, சரிங்கய்யா. ஓகே. இப்ப மஞ்சள் வந்து நல்லா நல்லா இருக்கு மஞ்சள். இந்த மஞ்சள் வாங்கலாம்னு எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது?
நீங்கள் இது பார்த்தீங்கன்னா புதுசில் வந்து நல்லா இருக்கும்.
ஆ.
இப்போ இது வந்து பழசானதுனால 1 2 அப்படியே ஓட்டம் வரும், ஓட்டம் வரும் ஆச்சுங்களா.
சரி. ஆ. ஓ, சரி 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 சரி. ஓ, சரி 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 சரி.
இப்போ அதாவது 2025 வந்ததெல்லாம் வந்து ஓட்டை இல்லாமல் இருக்கும்.
ஓ, சரி சரி சரி.
இப்போ அதுக்கு மேலே ஆச்சுன்னா வந்து இது ஓட்டையாயிரும்.
ஓ, ஆனா பல வருஷத்து மஞ்சளும் வரும்.
வரும் வரும்.
ஆஹா.
அதாவது இது வந்து ஒரு 10 வருஷம் மஞ்சள் கூட வரும்
10 வருஷத்து மஞ்சள் எல்லாமே வருமா?
வரும்.
சரி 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 சரி.
ஆனால் வந்து இது இந்த மாதிரி ஓட்டையாக தான் வரும்.
ஆஹா.
அதாவது பராமரிப்பு நல்லா ஒரு மருந்து போட்டு இது பண்ணியிருந்தாங்கன்னா ஓரளவுக்கு வரும், நல்லாயிருக்கும்.
சரி. சரிங்க.
இல்லை அப்படின்னா இந்த மாதிரி சரக்கு வரும்.
இந்த மஞ்சள் வந்து இங்க வர்றதுக்கு முன்னாடி இது என்னென்ன ப்ராசஸ் எல்லாம் தாண்டி வருது? இது வந்து நம்ம செடியில வளர்றது நமக்கு தெரியுது.
வளர்றது பார்க்குறதுக்கு அது வளர்ந்தோடனே அதை வந்து கட் பண்ணுவாங்க.
ஆமா. ஆ.
அது இலையை கட் பண்ணுவாங்க.
ஆ.
அதாவது 10 மாதம் ஆனோடனே அந்த இலையை கட் பண்ணிடுவாங்க.
சரி.
கட் பண்ணி வெட்டுவாங்க.
சரி.
வெட்டி அதை எடுத்து பிரித்து வேவிப்பாங்க.
ஆ. அவிப்பாங்க.
ஆமாம், அதை வந்து ஆவியில் வேவிக்கிறது.
ஆ. சரி.
வேவிச்சு காய வைப்பாங்க.
ஆ.
காய வச்சு அதை வந்து நல்லா காஞ்சோடனே அதை வந்து ஒரு பாலிஷ் மிஷின் இருக்குது, உள்ளே விட்டு பாலிஷ் பண்ணாங்கன்னா கலர் வந்துடும்.
சரி. ஆ. ஓ, சரி சரி சரி.
அந்த டஸ்டெல்லாம் கீழே விழுந்துடும்.
சரி.
அந்த மண் இதெல்லாம் இருக்கிறதெல்லாம் கீழே விழுந்துடும்.
சரி.
இது வந்து டஸ்ட்டு வந்து போனதுக்கப்புறம் இந்த மாதிரி கலர் வந்துடும்.
ஓ, சரி சரி சரி.
ஆமாம், அதுக்கப்புறம் தான் விவசாயி வந்து விற்கிறதுக்கு கொண்டு வருவாங்க.
பா, இத்தனை ப்ராசஸ் இருக்கு மஞ்சள்ல.
இருக்குது, நிறையா இருக்குது.
ஏன்னா நம்ம வந்து பொங்கலுக்கு பானையில கட்டும் போது அந்த மஞ்சளை பாக்குறது அந்த செடியோட.
அதான் தெரியும், அதான் பார்க்குறோம்.
அதுக்கப்புறம் மஞ்சள் இப்படி ஆனதுக்கு அப்புறம் தான் பாக்குறோம்.
இப்படி ஆகுது,
உள்ள வந்து இத்தனை ப்ராசஸ் இருக்கு. மஞ்சளை வந்து அவிக்கிறாங்களாம்.
நிறையா இருக்குது.
சோ வேக வச்சுதான் கொண்டுட்டு வந்து காய வச்சு குடுக்குறாங்க, பாலிஷ் பண்றாங்க.
கொண்டு வந்து காய வைக்கணும். அதுக்கப்புறம் பாலிஷ் பண்ணுவாங்க.
ஆ.
வேக வச்சு கொட்டி காய வச்சு நல்லா ட்ரை ஆனோடனே அதை பாலிஷ் பண்ணுவாங்க.
சரி சரி சரி. ஓகே. இப்ப இதை வாங்கிட்டு போய் இப்ப நம்ம வந்து அடுத்து என்ன Export பண்றதாங்களா?
இது வந்து அடுத்து இது வந்து நம்ம வந்து அப்படியே அனுப்புறதுனால அனுப்பலாம் எக்ஸ்போர்ட்டு, இல்லை வந்து தூளை அனுப்புறதால அனுப்பலாம், தூள் பண்ணி அனுப்பலாம்.
சரி சரி. நம்ம தூள் பண்ணி அனுப்புறதுனால அனுப்பலாம். இப்ப அப்படியே அனுப்புறதுன்னா எப்படிங்கய்யா இது? ஆ.
இதை வந்து நம்ம வந்து அவங்க கொண்டு போய் நம்ம இடத்துக்கு கொண்டு போய் அவங்க வந்து ஆளுகளை விட்டு க்ளீன் பண்ணுவாங்க.
ஆ. சரி.
இந்த ரகம் பிரிப்பாங்க.
சரி சரி சரி.
க்ளீன் பண்ணி கல் தூசு எல்லாம் எதுவும் இல்லாமல் 50 கிலோ 75 கிலோ பேக் பண்ணி அவங்க எப்படி கேட்குறாங்களோ அந்த மாதிரி அனுப்புவாங்க.
ஆ. சரி. வெளிநாடுகளுக்கும் அனுப்புறோம், இங்கேயும் தமிழ்நாட்டுக்குள்ளேயும் எல்லா இடத்துக்கும் போகும்.
ஆமாம், இங்கே அனுப்புவாங்க. போகும் போகும்.
Okay okay okay. ஈரோடு மஞ்சளுடைய ஸ்பெஷல் என்ன? மஞ்சள்னாவே ஈரோடு தான் சொல்றாங்களே, அதுக்கான ஸ்பெஷல் என்ன?
இது வந்து ஆரம்ப காலத்துலேருந்து இங்கே தான் வந்து இப்போ விளைச்சல் இருக்குங்க.
விளைச்சல் இருக்கு இந்த மண்ணுக்கு தான்.
விளைச்சல் இந்த மண்ணுக்கு விளைச்சல். இது குர்குமின் அதிகமாக இருக்குது.
ஆஹா.
குர்குமின்ங்கிறது ஒரு இது, அது வந்து இங்கே அதிகமாக இருக்குது. இந்த மஞ்சளில் தான் அதிகமாக இருக்குது.
சரி சரி சரி. ஓ சரி
அதனால் இதை சுற்றி வட்டாரம் எல்லா பக்கமும் வந்து இங்கே தான் சென்ட்ரு.
சரி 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 சரி.
எந்த ஊருங்க?
எந்த சேனலு?
நம்ம வந்து Media பட்டதாரி YouTube channel. ஸோ மஞ்சள் வந்து எப்படி இருக்கு? ஈரோடு மஞ்சள்னாவே ரொம்ப ஃபேமஸ். அதுவும் வந்து பொங்கல் டைம்ல மஞ்சள் வந்து ரொம்ப தவிர்க்க முடியாத ஒரு விஷயம். இன்னொன்னு கிருமி நாசினி, நம்ம தினம்தோறும் யூஸ் பண்றது வந்து மஞ்சள் தான்.
ஆ சரி,
ஸோ அந்த மஞ்சள் எப்படி இருக்குன்றதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு ஒரு வீடியோ எடுத்து போகணும்னு ஆசை.
ஜெயிக்க முடியாது தெரியுது, பேசி ஜெயிக்க முடியாது தெரியுது.
அதனால
யூடியூபர் இல்ல.
ஸோ வந்து எடுக்கலாமேன்னு ஒரு ஆசைங்க.
ஓகே.
சரி சரி சரி. இது வந்து இது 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 என்ன மஞ்சளுங்கய்யா? இது
இது வந்து தருமபுரி குவாலிட்டிங்க.
தர்மபுரி குவாலிட்டியா?
தருமபுரியிலேருந்து வர்றது.
ஓ சரி சரி சரி.
அதாவது எல்லா பக்கம் தமிழ்நாட்டில் வந்து எல்லாம் எங்கே விளைஞ்சாலும் ஈரோடு தான் sales, selling point, selling point Erode.
sales ஈரோடு தான், selling point அதுதான் பாத்துக்கங்க.
ஆமாம், இது வந்து சேலம் குவாலிட்டி.
இதுங்கய்யா இது சேலம் குவாலிட்டி. எப்படி உங்களுக்கு பார்த்த உடனே தெரியுது?
இது பெருவிட்டாக இருக்கு பாருங்க. இந்த மாதிரி தடுமனாக வர்றதெல்லாம் சேலம் குவாலிட்டியாக வரும்.
ஓ சரி சரி சரி. ஆமா, இது கொஞ்சம் தடிமனா இருக்கு.
தடிமனாக வர்றதெல்லாம் சேலம் குவாலிட்டி.
சரி,
கொஞ்சம் மீடியம் டைப்பில் வர்றது வந்து தருமபுரி டைப்பு.
Dharmapuri type.
ஆமாம்மா.
Okay okay okay. இதுங்கய்யா
இது எல்லாமே இது வந்து மினி சேலம்னு சொல்லுவாங்க.
மினி சேலம்,
ஆமாம், மினி சேலம், மினி கிழங்கு.
மினி கிழங்கு, கிழங்கு மஞ்சள் அது.
ஆமாம்மா, கிழங்கு மஞ்சள்.
ஓகே, வேற என்ன வெரைட்டி இருக்கு?
அப்புறம் ஈரோடு அப்புறம் அங்கே வந்து 8ஆம் நம்பர், அது வந்து ஈரோடு குவாலிட்டி.
எட்ட ஈரோடு குவாலிட்டியா? வாங்க இங்க போய் பார்ப்போம். ஈரோடு மஞ்சள் தான் பார்க்கணும். நம்ம சேலம் தருமபுரி மஞ்சள்லாம் வந்து பார்த்துட்டோம். ஓ, இதுதான் ஈரோடு.
இது ஈரோடு,
ஓ,
ஈரோடு குவாலிட்டி. இது சன்னமாக இருக்கும்,
என்னங்க சன்னமா இருக்கும்.
சன்னமாக இருக்குங்க. அதெல்லாம் மொத்தமாக இருக்கு இல்லைங்க.
ஓகே ஓகே ஓகே.
இது வந்து சன்னமாக இருக்குது. இது ஈரோடு குவாலிட்டி.
சரி சரி சரி. டேஸ்ட் எது நல்லா இருக்கும் மஞ்சள்?
இல்லை, இது வந்து குர்குமின் இதில் ஜாஸ்தியாக இருக்கும்.
ஓகே.
குர்குமின் வந்து இதில் ஜாஸ்தியாக இருக்கும்.
இது வாங்கிட்டு போய் நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணோம்னா ரொம்ப நல்லது.
ஆமாம், போடலாம் இல்லை.
ஓ, சூப்பர் சூப்பர் சூப்பர். ஓகே, அருமை அருமைங்க. இப்ப இது தூக்கி தூக்கி இப்படி இப்படி போட்டு போட்டு பாக்குறாங்களே, என்னங்கய்யா?
ஆமாங்க, இது பார்ப்பாங்க காய்ச்சல் இருக்கா என்னென்ன, நல்லா காய்ச்சல் இதாக இருக்கா, காய்ச்சிருக்கா அப்படின்னு
ஓ சரி சரி சரி. நல்லா காஞ்சிருக்கான்னு பாக்குறாங்க. அந்த சவுண்ட் வரணும்.
சவுண்டு வருதில்ல.
ஓ சரி சரி சரி.
காய்ச்சல் இருக்குதா இல்லையான்னு பாக்குறது.
ஆஹா.
சவுண்ட் நாம இப்படி கையில பிடிச்சி பார்க்கும்போது தெரியுது அப்படி சவுண்ட் அடிக்கிறதா காய்ச்சல் இருக்குதா இல்லையா?
இப்போ இன்னும் ஒரு மாதம் விட்டுதுன்னா புதுசு வந்துடும்.
சரி சரி சரி.
அது கொஞ்சம் ஈரமாக இருக்கும்.
ஓ
புதுசாக வர்றது பதமாக வரும்.
ஆஹா.
அது கொஞ்சம் ஈரமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓ புரியுது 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 புரியுது.
அது பார்த்தோம்னா இப்படி கை தொட்டாலும் தெரியும்.
இப்ப இது விளைச்சல் காலம் எத்தனை மாசங்க?
இது 10 மாதம்.
10 மாசம். ஆஹா, ஒரு பிரசவிக்கிற மாதிரிதான் பாத்துக்கோங்க மஞ்சள்.
ஆமாம், இது 10 மாதம்.
ஒரு தாய் வந்துட்டு ஒரு சேய வந்து பிரசவிக்கிற மாதிரிதான் மஞ்சள். ஆடடா உடைக்கிறாங்க, எப்படி இருக்கு பாருங்க உள்ளுக்குள்ள. இது ஃபுல்லா நல்லா அடர்த்தியா இருக்கு இல்லைங்க, மஞ்சள் அருமையா இருக்கு.
ஆமாம், இந்த மாதிரி ரகம் தான் நல்லா இருக்குங்க.
Super super.
இதுதான் புவிசார் கொடுத்துட்டாங்க.
புவிசார் குறியீடு.
ஆமாம், ஈரோட்டுக்கு புவிசாருக்கு குவாலிட்டி கொடுத்துட்டாங்க.
அதுதான் புவிசார் குறியீடு கொடுத்ததுக்கான காரணம். இந்த மஞ்சள் வந்து இங்க பாருங்க, இப்படி உடைச்சோம்னா அப்படி இருக்கு பாருங்க, சூப்பரா. அருமை அருமைங்க அருமைங்க. உங்க பேருங்க, நீங்க என்ன பண்றீங்க?
நாங்கள், என் பேர் வெங்கடாச்சலங்க. நாங்கள் மஞ்சள் வாங்கி விற்கிறவங்க தான்.
வாங்கி விக்கிறவங்க. சரி சரி சரிங்க. எவ்வளவு பெரிய பெரிய கம்பெனில இருந்து வெளிநாடுகளுக்கும் சரி நம்ம உள்நாட்டுக்கும் சரி மஞ்சள் வந்துட்டு எக்ஸ்போர்ட் பண்றது இங்க இருந்து தான் வந்து போகுது.
இங்கே இருந்தால் போதும்.
சோ இதுல வந்து ஒரு 7-8 தரம் இருக்கு, வகை இருக்கு. சோ அதெல்லாம் வந்து பார்த்து இங்க வந்து ஏலம் எடுத்து டெண்டர் எடுத்து இங்க இருந்து கொண்டு போய் வாங்கிட்டு போய்.
அவங்க ப்ராசஸிங் பண்ணி எல்லா பக்கம் வந்து இந்தியா ஃபுல்லாக எல்லா பக்கம் டெலிவரி கொடுக்குறாங்க.
கரெக்ட். ஓகே. இப்ப வந்துட்டு இந்த மஞ்சள் வாங்கிட்டு போனதுக்கு அப்புறம் இதுல வந்து தூசி எடுப்பாங்களாம், 1 2 குப்பை கல்லு எல்லாமே இருக்குமா.
ஆமாம், ப்ராசஸிங் பண்ணுவாங்க,
சோ அந்த ப்ராசஸிங் எல்லாம் முடிச்சுதான் இதை வந்து பவுடராவும் அரைச்சு பாக்கெட்ல போட்டும் சேல் பண்ணலாம், இல்லைன்னா அப்படியேவும் மஞ்சளாவும் சேல் பண்ணலாம்.
போடுவோம் பேக். ஆமாம்,
சரிங்க சரிங்க. அருமை அருமை அருமை. ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி.
ஓகே.
நான் கூட வந்துட்டு ஒரு சிம்பிளான விஷயமா இருக்கும் அப்படின்னு நினைச்சேன்.
இது வந்து
வந்திருக்கிறவங்க எல்லாருமே பெரிய பெரிய ஆட்கள், பெரிய பெரிய எக்ஸ்போர்ட் கம்பெனி, மஞ்சள் வந்து பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் பண்றவங்க எல்லாம் எஜுகேட்டட் பீப்புள் வந்திருக்காங்க.
ஆமா,
சைலண்டா வந்து அந்த நடந்துகிட்டு இருக்குது.
ப்ராசஸ் நடந்துட்டே இருக்கு.
ஏலம் வந்து ரொம்ப சைலண்டா குவாலிட்டியா போயிட்டு இருக்கு.
கரெக்ட்.
இங்க பாருங்க, அவ்வளவுதான். ஏலம் ஓடி ஓகே பண்ணிட்டாங்கன்னா டக்குன்னு அதை வந்து எடுத்துட்டு போயிடுறாங்க அந்த சாம்பிள்ஸ் எல்லாம்.
பேக் பண்ணிடுறாங்க இல்ல, ஏலம் முடிஞ்சோடனே.
அவ்வளவுதான். இந்த இங்க இருந்ததெல்லாம் வந்து எடுத்துட்டு போயிட்டாங்க. ஸோ இன்னும் வந்து அந்த ஏலம் போயிட்டு இருக்குது. எது எதெல்லாம் ஓகே ஆகுதோ அதெல்லாம் எடுத்துட்டு போயிடுறாங்க. இந்த பாருங்க, அண்ணன் வந்து மூட்டை கட்டுறாரு. என்னென்ன ஏலம் முடிஞ்சிருச்சா?
ஆ, முடிஞ்சதுங்க.
முடிஞ்சிருச்சு. அருமை. இது என்ன மஞ்சள்ண்ணே? இது என்ன மஞ்சள்?
இது வந்து சேலம் பெருவெட்டுண்ணா.
சேலம் மஞ்சள்.
ஆ,
இப்போ அடுத்து எங்கே கொண்டு போயிருவீங்க?
இது வாங்கினீங்களுக்கு கொண்டு போய் வச்சுட்டு சாக்கு எடுத்துகிட்டு வந்து எடை போடுவோங்க.
வாங்கினவங்களுக்கு கொண்டு போய் வச்சுட்டு சாக்கு எடுத்துகிட்டு வந்து.
சாக்கு அவங்ககிட்ட வாங்கிட்டு வந்து நாங்கள் எடை போட்டால் அவங்க வந்து மூட்டை ஏற்றி.
ஆ, Okay okay. இது சாம்பிள் தான் எல்லாம்.
ஆமாங்க, சாம்பிள் தான்.
சாம்பிள் பார்த்துட்டு இது ஓகே அப்படின்னா வந்து இதில் எத்தனை கிலோ வேணுமோ வாங்கிப்பாங்க.
இதே மாதிரி நம்ம எடை போட்டு கொடுக்கணும் மூட்டையில்.
Okay okay okay.
பாருங்க, ஃபுல்லாக வந்து ஏலம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அடுத்த கட்ட நடவடிக்கையாக டக்கு டக்குன்னு வந்து அந்த சாம்பிளை எடுத்து மூட்டை கட்டி யார் ஏலம் எடுத்தாங்களோ அவங்கள்ட்ட கொண்டு போயிட்டு அந்த சாம்பிளை கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அதில் எத்தனை டன் வேணும், எத்தனை கிலோ வேணும் அப்படின்னு கேட்குறாங்களோ அதை வந்து குடவுனில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அதிலிருந்து தான் வந்து சாம்பிள் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. குடவுனில் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாங்க. அதில் எத்தனை கிலோ வேணுமோ அவங்களுக்கு மூட்டை கட்டி கரெக்டாக கொடுத்துருவாங்க. பாருங்கள், இப்படி தான் வந்து இந்த ஈரோடு மஞ்சள் வளாகத்தில் இந்த ஏல முறை வந்து இப்படி தான் நடக்குது. ஓகே நண்பர்களே, நம்ம ஈரோடு மஞ்சள் வளாகத்தில் எவ்வளோ சூப்பராக வந்துட்டு மஞ்சள் ஏலம் எடுக்கிறாங்க, அப்புறம் என்னென்ன வெரைட்டிஸ் ஆஃப் மஞ்சள் இருக்குது, அடுத்த கட்ட நடவடிக்கையாக வந்து அது கொள்முதலுக்கு வந்து எப்படி போகுது அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு சார் வந்து சூப்பராக நம்மளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணார். மற்றவங்க எல்லாருமே ரொம்ப பிஸியாக இருந்தாங்க. ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டு அவர்கிட்ட வந்துட்டு அவருடைய டைமை நமக்கு வந்து கொடுத்துருக்காரு.
ஆக்சுவலா அவர் வந்து டெண்டர் எடுத்து முடிச்சிட்டாரு. அதனால அவர் கொஞ்சம் ஃப்ரீ ஆனதுனால நமக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாரு கரெக்டா.
அதனால் ஸோ வந்து நமக்கு தேவையான, மக்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன் வந்து நமக்கு கிடச்சிருக்குது. நம்ம சேனலில் ரொம்ப எக்ஸ்க்ளூசிவாக வந்து இதை நம்ம எடுத்து போட்டிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன்.
அதுதான்.
கண்டிப்பாக நல்ல பயனுள்ளதாக இருந்திருக்கும் இந்த வீடியோ. மஞ்சள் பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருப்பீங்க.
ஆமா, ஏன்னா நம்ம வந்து அன்றாடம் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பொருள் வந்து எப்படி விளைஞ்சு எங்க வந்து அது எவ்வளவுக்கு விக்குது, யார் யார் வாங்குறாங்க அப்படின்றதெல்லாம் ரொம்ப முக்கியமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். ஸோ அதை நாங்க கண்டிப்பா உங்களுக்கு சூப்பரா எடுத்து சொல்லிட்டோம், நாங்க நம்புறோம்.
அது மட்டும் இல்லாமல் ஈரோட்டில் வந்து நிறைய விஷயங்கள் எடுத்து போட்டிருக்கிறோம். பட் வந்து உலக புகழ்பெற்ற ஈரோடுக்குன்னே வந்து ரொம்ப பெயர் போன மஞ்சள் பற்றின ஒரு வீடியோ வந்து சூப்பராக நம்ம சேனலில் எடுத்து போட்டிருக்கோம் அப்படின்றது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆமா, புவிசார் குறியீடு வாங்கின மஞ்சள் அது மட்டும் கிடையாது, இந்த பொங்கல் டைம்ல இந்த வீடியோ எடுத்து போட்டது வந்து எங்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு சந்தோஷம். கண்டிப்பா.
ஸோ இந்த வீடியோ உண்மையிலே உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும், நல்லா பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறோம். இந்த வீடியோவை நாங்கள் இதோட நிறைவு செஞ்சுக்கிறோம். இதே மாதிரி இன்ஃபர்மேட்டிவ் தொழில் சார்ந்த நிறைய வீடியோக்கள் தொடர்ந்து நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோ இதோட நிறைச்சிக்கிறோம். எகைன் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறோம். அது வரைக்கும் thank you தலைவா.
Thank you தலைவா. எல்லாம் கிளம்பிட்டாங்க. ஒரு அரை மணி நேரம் தான்ப்பா அந்த பிசினஸ் வந்து நடக்குது. அந்த டெண்டர் எடுக்கிறது 11 மணில இருந்து 11:30க்குள்ளதான். நம்ம ஒரு 10:30 மணிக்கு வந்தோம்னா அப்படியே பொறுமையா வர ஆரம்பிக்கிறாங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல எல்லாம் வாங்கி டெண்டர் முடிச்சுட்டு க்ளோஸ் பண்ணிட்டு அவங்கவுங்க என்ன வேணுமோ எல்லாம் வந்து ஆர்டர் பண்ணிட்டு கிளம்பி போயிட்டே இருக்காங்க. ஸோ அவ்வளவுதான்.
சரி, ஓகே, நம்மளும் அப்படியே கிளம்பலாம்.
பை.